வக்ப் சபை அடுத்து அதே போன்ற ஒரு muslim நிறுவனம் தான் muslim கலாச்சார திணைக்களம். இந்த இரண்டு திணைக்களம் என்பது உங்கள் அமைச்சுக்கு கீழ் வருகின்ற முக்கியமான திணைக்களங்கள். ஊழலை எதிர் எதிர்க்க ஊழலை ஒழிக்க வந்த அரசாங்கம் தான் என்பிபி அரசாங்கம். ஆனால் இப்போது பார்க்கின்ற போது அனைத்து ஊழலும் இந்த இரண்டு திணைக்களம் இருப்பது போல் தெரிகிறது. ஏனென்றால் நாங்கள் சபரிமலைக்கும் ஆன்மீகத்துக்காக செல்கிறார்கள், ஆனால் சபரிமலை டிராவல்ஸ் என்பதை காண முடியவில்லை நமது நாட்டிலே. ஹஜ்ஜும் ஒரு ஆன்மீக கடமைதான் முஸ்லிம்களுக்கு, ஆனால் ஹஜ் டிராவல்ஸ் நிறையவே இங்கே இருக்கிறது. ஆகவே இந்த ஹஜ் என்பதும் இந்த ஆன்மீக கிரிகைகள் என்பதும் இங்கே இலங்கையிலே ஒரு வியாபாரமாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதற்குள் ஊழலும் இருக்கிறது. குறிப்பாக நான் அண்மையிலே கேள்விப்பட்ட விடயங்கள் தான், கொழும்பில் இருக்கின்ற அநேகமான பள்ளிவாசல்களிலே இந்த வகுப் சொத்து பிரச்சனைகள் என்பது போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த விடயம். வக்குப் சட்டங்கள் ஒழுங்காக இருந்து, வக்குப் சபை ஒழுங்காக இருந்தால், கலாச்சார திணைக்களம் ஒழுங்காக இருந்தால் இந்த பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியப்பாடுகளே இல்லை. இது உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. இதனை எப்படி நீங்கள் முன்னெடுக்க போகிற உங்களுக்கான இந்த சவால் இது.
நீங்கள் சொல்லுகின்ற விடயத்தை கண்டிப்பாக நான் பார்க்க வேண்டும். ஏனெனில் ஊடகவியலாளராக நீங்கள் சொல்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் இந்த காணொலியை பார்க்கின்ற வக்குஃப் போர்டில் இருக்கின்ற அதே போன்று muslim கலாச்சார திணைக்களத்தில் உள்ளவர்களை பற்றி நீங்கள் சொல்கின்றீர்கள், நான் சொல்லவில்லை.
கலாச்சாரம் சொல்லுங்க.
ஓ நீங்கள் ஓ ஓ ஊடகவியலாளர் சொல்கிறீர்கள், இதிலே ஊழல் நிறைந்த நிறுவனம் என்று.
நான் கேள்விப்பட்டதே சொல்கிறேன். ஆமாம்.
என்னை பொறுத்தவரையில் இந்த அமைச்சை பொறுப்பேற்றதன் பின்னர் எனது மனதிலே பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, நான் ஆரம்பித்திருக்கின்றோம். நான் பதவியை பொறுப்பேற்பதற்கு முன்னரே கடந்த அமைச்சராக இருந்த அமைச்சராக இருக்கின்ற சுனில் செனவி அவர்களுடைய அவருடைய முன் முன்னேற்பாட்டில் ஹஜ்ஜுக்கான ஒரு புதிய பாராளுமன்ற சட்ட வரைவை கொண்டு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்ற நடத்திருக்கிறது.
ம் ம் நடந்து கொண்டிருக்கிறது.
அதனை அன் மிக விரைவாக நாங்கள் சட்ட வரைவாக மாற்றுகின்ற அந்த வேலையை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதன் அப்போது நான் நினைக்கிறேன் நீங்கள் குறிப்பிடுகின்ற ஊழல்களை குறைக்கலாம் என நான் நினைக்கின்றேன்.
ம்
அதே போன்று வக்குஃப் சபையை பொறுத்தவரையிலும் கூட தற்போதுள்ள வக்குஃப் சபை எமது அரசாங்கம் நியமித்த வக்குஃப் சபை அல்ல நான் நினைக்கின்றேன்.
நியமித்ததல்ல. ம்
நான் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய கால மிக அன் காலம் முடிவதற்கும் மிக குறைந்து குறுகிய காலம்தான் இருக்கிறது.
இருக்கிறது.
எனவே வக்குஃப் சபை சார்ந்து வக்குஃப் சட்டங்கள் சார்ந்தும் பல மறுசீரமைப்புகள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது.
செய்ய வேண்டும்
எனவே எனக்கு ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு தேவை இருக்கிறது. இவைகளில் மாற்றங்கள் கொண்டு நிறைய பேர் சொன்னார்கள், நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தை இன்னும் பலர் என்னிடம் சொல்லி இருக்கின்றார்கள்.
சொல்லி
எனவே இப்படி சொல்லப்படுகின்ற எல்லாம் உண்மைகளும் இல்லை. சில போது பல தரப்பினர் அது அதனோடு சில நேரம் அந்த நிறுவனத்தோடு முரண்பட்டவர்களும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கலாம்.
ஓ,
தனக்கு சில போது ஹஜ் ஆபரேட்டர்ஸ் சான்ஸ் கிடைக்காதவர்களும் அதற்கெதிராக பேசலாம்.
கிடைக்காது.
எனவே நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயத்தை குறித்த நிர் அதிகாரிகளுடன் கதைத்து, நான் நினைக்கின்றேன் சுமூகமாக கதைத்து இதனை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே நான் அமைச்சராக சில வேளைகள் ஒரு சில வருடங்கள் தான் அங்கு இருப்பேன். ஆனால் காலம் தொட்டு அங்கு பணிபுரிகின்றவர்களுக்கும் முஸ்லீம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர்களுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. அந்த நிறுவனத்துக்கு அத்தகைய பெயர்கள் கிடைக்காமல் இருக்க செயற்பட வேண்டிய அவர்களுடைய பொறுப்பும் இருக்கிறது. கடந்த முறை கூட நான் ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளவில்லை, தெரியும்.
ம்
எனவே நான் இவைகள் ஹஜ் அமைச்சு எனக்கு கிடைத்த வரப்பிரசாதமாக பார்ப்பதை விட ஒரு பொறுப்பாக நினைக்கின்றேன். எனவே அதில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். எப்போதுமே பிரச்சனைக்குரிய இடமாக முஸ்லீம் கலாச்சார திணைக்களமோ ஹஜ்ஜோ வக்குஃப் சபை அமையாது. அதை எவ்வாறு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட அமைப்பின் ஊடாக இன்று சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள் அற்ற ஒரு நிறுவனமாக மாற்றி அமைக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எனக்கு இருக்குது. எனவே நான் நினைக்கின்றேன் அதற்கான பூர்ண ஒத்துழைப்பை குறித்த நிறுவனங்களில் பணிபுரிகின்றவர்கள் எனக்கு தருவார்கள் என்ற. ஏனெனில் அவர்களும் நானும் இங்கு பதில் சொல்லாவிட்டாலும் கூட அல்லாவிடத்திலே பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே நாம் இதனை ஒரு நெகட்டிவாக பார்க்காமல் பாசிட்டிவாக அவர்கள் அனைவரையும் பாசிட்டிவாக பார் நல்லவர்களாக பார்ப்போம். அவர்கள் ஒத்துழைப்பார்கள். மாற்றம் எல்லாருக்கும் தேவை. இந்த நாட்டிலே எல்லா துறையிலும் மாற்றம் தேவை. எனவே அந்த வகையில் முஸ்லீம் கலாச்சார திணைக்களத்தில், வக்குப் சபையில், ஹஜ் ஆபரேட்டர்ஸர் மத்தியிலும் நீங்கள் எனவே மார்க்கம் வியாபாரமாக்கப்பட்டதன் விளைவுதான் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும்.
இவ இந்த பிரச்சனைகளுக்கு காரணம்.
எனவே மார்க்கத்தை வியாபாரமாகாமல் ஆன்மீக ரீதியாக பார்க்க பழகினால் நான் நினைக்கின்றேன் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம்
ஏனென்றால் நாளைக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது அது அப்படியே வெறும் உங்களுடைய தலைக்கு தான். ஏனால் முஸ்லிம் விவகார அமைச்சர் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள் அங்கே.
கண்டிப்பாக. ஓ.
அதனை நீங்கள் சரியாக செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே நேரம்.